அருட்பெரும் ஜோதி. சுக்கரவார பௌர்ணமி, சுக்கர திசை கிடைக்க, லட்சுமி கடாட்சம் கிடைக்க, எதிர்பாராத திடீர் பணவரவு வர எளிய முறையில வரும் வெள்ளிக்கிழமை காலையும் மாலையும் உங்கள் இல்லத்தில் செய்ய வேண்டிய சந்திர ஆகர்ஷண சுக்கர பூஜையை பற்றி உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஆனி பௌர்ணமியை குரு பூர்ணிமா என்று சொல்வார்கள். புத்த பெருமானுக்கு ஞானம் கிடைத்ததாகவும் புத்த பெருமான் பிறந்த தினமாகவும் சொல்லக்கூடிய இந்த சக்தி மிக்க தினத்துல இந்த முறை வெள்ளிக்கிழமை வருது. பௌர்ணமி இயல்பாகவே மனதுக்கானவன். மனதை ஆழ் மனதோடு இயக்கி பிரபஞ்ச மனதோடு சேர்த்து நாம் நினைத்ததை வேண்டக்கூடிய ஒரு நாள். அதுவும் வெள்ளிக்கிழமை வரது ஒரு அற்புதமான தன்மை. எல்லாருக்குமே எதிர்பாராத இது ஒரு பணவரவு வரணும், வந்த உடனே நம்மளோட பிரச்சனைகளையே தீர்க்கணும், தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு நினைப்போம். அதனால வரும் வெள்ளிக்கிழமை ஒரு சக்தி மிக்க ஒரு பரிகாரத்தை சொல்றேன். நீங்க சொல்ல வேண்டிய சூட்சமமான மந்திர ஆகர்ஷணத்தையும் சொல்றேன் நம்பரோட. ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், வரும் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் உப்பு, வெள்ளி, தங்கம் வாங்குவது உங்களுக்கு ஒரு பெரும் வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும். ஏதோ ஒரு நேரத்தில் வாங்குங்க, அது தனியாக ஒரு பரிகாரமாக வச்சுக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் வெள்ளிக்கிழமை காலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ள கல்லுப்பு வாங்கி உங்கள் பூஜை ரூமில் வச்சு மனமார சுக்கிரனோட ஆசிகள் அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் மாலை எல்லாம் காலையில் வேலைக்கு போகிறது, தொழிலுக்கு போகிறதெல்லாம் போயிட்டு வந்துட்டு மாலை சந்திரன் உதிக்கும் நேரம், மாலை நேரத்தில் சந்திரன் உதிப்பார். எப்போ? சரியாக ஒரு 7 மணிக்கு. 7 மணிக்கு அந்த தட்டு நிறைய இருக்கக்கூடிய கல்லுப்பை தட்டு நிறைய பரப்பி சென்டரில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதற்கு முன்னாடி ஒரு பிரியாணி இலையில நான் சொல்லக்கூடிய நம்பர் 520741. இது அன்எக்ஸ்பெக்டடா, இமிடியட்டா, ஆகர்ஷணம், அதாவது எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு ஒரு பணவரவை கொடுக்கும். செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையிலேயோ தொழிலையோ ஒரு அதிர்ஷ்டவசமாகவாவது பணவரவை கொடுக்கக்கூடிய நம்பர் 520741 அப்படிங்கிறத ஒரு பிரியாணி இலையில எழுதி அந்த பிரியாணி இலையில புணுகை தடவி அந்த பிரியாணி இலையையும் அந்த கல்லுப்புல வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு நெய்யில் அகல் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்றி வைத்ததுக்கு பிறகு ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நம, இது சந்திரனையும் சிவனையும் ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லிவிட்டு ஓம் நம சிவாய நம நம சிவாய மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறங்காட்டிக்கு ஸ்ரீம் பிரிசி நமக, ஸ்ரீம் பிரிசி நமக என்கின்ற வார்த்தையை 108 முறை ஜபம் செய்யுங்க. அந்த நாளில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போது அந்த மந்திரத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு எண்ண அதிர்வலைகள் இந்த பிரபஞ்ச எண்ண அதிர்வலைகளோட ஈர்த்து உங்களோட தேவையை பூர்த்தி செய்யும். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு 27 முறை எழுதிய பிறகு அந்த பிரியாணி இலைக்கு பக்கத்திலேயே மொச்சக்கொட்டையை பிரசாதமாக வைங்க. சுக்கிரனுக்கு பிடிச்சது மொச்சக்கொட்டையோ அல்லது கற்கண்டு பொங்கலையோ பால் பாயாசத்தையோ செஞ்சு வச்சுட்டு வழிபாடுகள் செய்யணும். முடிஞ்ச உடனே கொஞ்சம் கொண்டு போய் வடக்கு திசையில தட்டில் பறவைகளுக்கோ பிரபஞ்சத்திற்கு வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து அந்த பிரியாணி இலையை எடுத்து எரித்து விட வேண்டும். அதற்கப்புறம் வீடு முழுவதும் நீங்க ஸ்ரீம் பிரிசி நமக என்கின்ற மந்திரத்தை சொல்லி ஊதுபத்தியோ சாம்பிராணியோ போட வேண்டும். அதற்கப்புறம் அந்த பிரியாணி இலையை எடுத்து அதே தீபத்தில் எரித்து விட்டு, மிக விரைவில் எனக்கு பணவரவு வரப்போது, வந்த உடனே குபேர பீடத்திற்கு ஒரு சிறு அன்னதான காணிக்கையை கொடுப்பேன், எனக்கு நல்லது நடந்தே தீரும், சத்தியமா நிச்சயமா எனக்கு இந்த பரிகாரம் கை கொடுக்கும் என்று வேண்டிக் கொண்டு இதையை வரும் வெள்ளிக்கிழமை அனைவரும் செய்யுங்கள். இதை மறக்காம செய்து பாருங்கள். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லைனாலும் இது உங்களுக்கு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஏனென்றால் அன்றைய தினத்துல குருவோட முழு ஆசையும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கும். ஸோ உங்களுக்கான குருவை முன்னிறுத்தி இந்த பூஜையை செஞ்சுட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த குருவை மனதார நினைச்சு குருவே போற்றி, குருவே வாழ்க, குருவே சரணம், குருவே போற்றி, குருவே வாழ்க, குருவே சரணம் என்கின்ற மந்திரத்தை சொல்லி உங்க குரு உங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாரு, அவருக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்றோம். அதற்கப்புறம் குரு கையெடுத்து உங்க தலைமையில வச்சு உங்களை ஆசி வழங்கி ஆசீர்வாதம் பண்றாரு அப்படிங்கிறத மனதார நினைத்து கொள்ளுங்கள். உண்மையாகவே குருவோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பூர்ணிமா செல்வ சூட்சமத்தின் சக்தி மிக்க ஒரு நாள். அந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு செல்வத்தையும் அடையுங்கள், குருவின் அருளையும் அடையுங்கள், ஆனந்தமாக இருங்கள். இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யார் இதை செய்ய போறீங்க குரு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் வெள்ளிக்கிழமை மாலை சிறப்பு தன ஆகர்ஷண சத்தியநாராயண பூஜையும் நவக்கோடி சித்திரங்களுக்குரிய மந்திர ஜபத்தையும் கோவை அக்ஷயம் டிவைன் சென்டரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நமது அன்பர்களும் நண்பர்களும் வெளியூர்ல இருக்கிறவங்க உங்க பேரை சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. உள்ள இருக்கிறவங்க நேரா வாங்க. இந்த முறை காரிய சித்தியை தரக்கூடிய ஒரு சூட்சமமான ராசிக்கல்லை பிரசாதமாக தர இருக்கின்றோம். கோமதி சக்கரத்தோட சேர்ந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 48 நபர்களுக்கு மட்டும்தான், அதுக்கு மேல வரவங்களுக்கு வராது. அதனால உடனே பதிவு செய்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் கடன் காணாமல் போக்கும், கடனை போக்கும் ஒரு சக்தி மிக்க ஒரு ருணகர லட்சுமி குபேர நாள் வரும் செவ்வாய்க்கிழமை வருகிறது. ஆம், செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய ருணம் போக்கும் சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, இந்த ரெண்டு சேர்ந்துச்சுன்னா ருணம் போக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சதுர்த்தி தான் வரும் செவ்வாய்க்கிழமை வருது. அன்றைய நாள்ல நாம் நம்மளோட குபேர பீடத்துல கடன் தீர்க்கும் ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் 48வது மாதமாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த முறை இந்த யாகத்துல கலந்துக்கிறவங்களுக்கு கஜமுகனோட சூட்சம உருவம் போட்ட பண அதிர்வலைகளை கொடுத்து நேர்மறை ஆற்றல்களை கொடுத்து நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை போக்கக்கூடிய ஒரு சூட்சமமான பெண்டன்ட்டை தர இருக்கின்றோம். இந்த பெண்டன்ட்டோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதுனா இதுதான் அந்த பெண்டன்ட்டு. இதோட சிறப்பை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதை விட சிம்பிளா சொன்னா பயோ எனர்ஜி பெண்டன்ட். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜி நமக்கு ரிசீவ் பண்ணி நம்மகிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவ் ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த பெண்டன்ட்டோட சேர்ந்து இதுல ஒரு 8 விதமான காந்தம் இருக்கு. இந்த பெண்டன்ட்ல அந்த பயோ எனர்ஜி இருக்கு. இதை நீங்க போடுவதன் மூலமாக நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வராது, பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும், பிரபஞ்சத்தோட தொடர்புல இருப்பீர்கள், செல்வ ஆகர்ஷணமும் ஏற்படும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த பெண்டன்ட்டை இந்த முறை தரம். உண்மையை சொன்னோம்னா இந்த சங்கல்ப பூஜைக்கு நீங்க தட்சணையாக கொடுப்பது 601 ரூபாய். ஆனால் இந்த பெண்டன்ட்டோட ஒரிஜினல் வேல்யூ நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தாலும் 1500 ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஸோ நம்ம பூஜையில வச்சு இந்த பயோ எனர்ஜி பெண்டன்ட் எல்லாத்துக்கும் தர இருக்கின்றோம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவருமே பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் பெயரை கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை உடனே பதிவு செய்து கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 106 நபர்களுக்கு இந்த பெண்டன்ட் இந்த முறை தர இருக்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இது இந்த பாக்ஸோட உங்களுக்கு உங்கள் இல்லத்திற்கே அனுப்பப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் இந்த பௌர்ணமி முதல் வளர்ச்சி கிடைக்கட்டும், வெற்றி கிடைக்கட்டும், செல்வம் பெருகட்டும். மீண்டும் ஒரு அற்புத பதவியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.